எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Malliga Narayanan YouTube channel. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சில்லி சப்பாத்தி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்: வெண்ணெய், கரம் மசாலா, சர்க்கரை, உப்பு, மிளகாத்தூள், மிளகாய், முந்திரி பருப்பு, கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை, வெங்காயம், மைதா, கோதுமை மாவு, தக்காளி. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது கோதுமை மாவும் மைதா மாவும் கலந்து இந்த மாதிரி சாஃப்டாக மாவு பிசைஞ்சிக்கலாம். இப்போ இந்த மாதிரி டவாவில் சப்பாத்தி சுட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சப்பாத்தி ரெடி ஆச்சு. இப்போ அதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு பாண்டல் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம் கொஞ்சமாக. இந்த மாதிரி சூடான உடனே ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் வதங்குற டைமில் தக்காளியும் முந்திரியும் அரைச்சி எடுத்துக்கலாம். 4 முந்திரி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கோல்டிஷ் கலரில் வந்த உடனே இப்போ நம்ம ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம்.
போட்டாங்களா? சரி.
இப்போது அரைச்சி வச்ச பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். கலக்குடா.
இப்போ கரம் மசாலா, கரம்
இப்போ கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம்.
உப்பு
சால்ட் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். பட்டர் ஆட் பண்ணிக்கலாம்.
பட்டர்ல கூட போடணும். எல்லாம் சொல்லி.
பட்டர் மெல்ட் ஆன உடனே கெச்சப்புக்கு பதிலாக நம்ம சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சப்பாத்தியை நம்ம ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். இந்த கிரேவி இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்த உடனே அந்த சப்பாத்தியை ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ண சப்பாத்தியை அதுக்குள்ளே ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சில்லி சப்பாத்தி ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம டின்னருக்கு ட்ரை பண்ணலாம். இதை ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்ஸில் எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Malliga Narayanan யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.